சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சித்தர்களோட வரலாறு பார்க்க போகிறோம். சித்தர்கள் 108 சித்தர்கள் இருக்காங்க. அதில் முக்கியமானது 18 சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை 18 சித்தர்கள் அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. அதில் முதன்மையானவர் நம்ம அகஸ்திய மாமுனிவர். தமிழை தந்தவர் நம்ம அகஸ்திய மாமுனிவர். நம்ம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு சித்தர்களோட வரலாறு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அகஸ்தியருக்கு அப்பம்மா கிடையாது. ஒன்று சிவபெருமானு தான் தமிழை வளர்க்கறதுக்காக அகஸ்தியரை உருவாக்குனாரு. அதனால சிவனும் பார்வதி அன்னையும் தான் அகஸ்தியருக்கு அம்மா அப்பாவா இருக்காங்க அப்படின்னு ஒரு புராணமும், இன்னொரு புராணம் என்ன சொல்லுது, இந்திரனாட சாபத்துக்கு ஆளான ஊர்வசி பூலோகம் வர்றாங்க. அவங்களோட அழகை பார்த்து மித்திரர் வருணன் ரெண்டு பேரும் காதல் வயப்படுறாங்க. அதன் காரணமா அவங்களோட வீரியத்தை ஒரு குடத்துல மித்திரர் விடுறாரு, வருணன் தண்ணியில விடுறாரு. அந்த குடத்துல இருந்து வந்தவர் நம்ம குடமுனி அப்படின்னு சொல்ற நம்ம அகஸ்தியரும், வருணன் தண்ணியில விட்ட வீரியத்திலிருந்து வந்தவர் நம்ம வசிஷ்டர் அப்படின்னு சொல்றாங்க. வசிஷ்டரும் அகஸ்தியரும் உடன் பிறந்த சகோதரர்கள் அப்படின்னு புராணம் சொல்லுது. நம்ம அகஸ்திய மாமுனிவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். அகஸ்தியருக்கு அகத்தியர், அகஸ்தியர், குடமுனி, கும்பயோகி, கும்பமுனி, பொதிகைமுனி அப்படின்னு பேர் இருக்கு. அகஸ்திய மாமுனி மார்கழி மாசம் ஆயிலிய நட்சத்திரத்துல தான் அவதரிச்சாரு. அகஸ்தியரோட குரு நம்ம சிவபெருமான். அவரோட சீடர்கள் போகரு, மச்சமுனி. அகஸ்தியரோட மனைவி பேரு லோபமுத்திரை, விதர்ப்ப நாட்டு மன்னனாட அவங்க பெண்ணு. மகனு இத்மலாகன் அப்படிங்கிற சங்கரன். அவர் சமாதியானது அனந்த சயனம் அப்படிங்கிற திருவனந்தபுரத்தில் இருக்கிற கோயில்ல, இன்னொன்று நம்ம கும்பகோணத்தில் இருக்கிற கும்பேஸ்வர் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரெண்டு விதமாகவும் இங்கேயும் வழிபடுறோம், அங்கேயும் வழிபடுறோம். அவர் வாழ்ந்த காலம் 4 யுகம் 48 நாள்கள் வாழ்ந்ததா புராணங்கள் சொல்லுது. நம்ம தமிழை தந்தவர் நம்ம அகஸ்திய மாமுனிவர். பொதிகையில தவ செஞ்சதனால பொதிகை முனியினும், கும்பத்துல பாஞ்சதுனால கும்ப முனியினும், அகத்துக்குள்ள சிவபெருமான கண்டதுனால அகஸ்தியர் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. நம்ம அகஸ்திய மாமுனிவரோட ஆற்றல் கணக்கிடவே முடியாது, பேராற்றல் பெற்றவர். இலக்கியம், இலக்கணம், இசை, கூத்து, மருத்துவம், ஜோதிடம், உளவியல் இது மாதிரி முதலான பல்கலையிலும் வல்லவராக கருதப்பட்டார். அகஸ்திய மாமுனிவர் பெயரால பல மருத்துவ நூல்களும் ஜோதிட சரித்திரங்களும் இருக்கு.
அகஸ்திய மாமுனிவர் முருகப்பெருமானோட ஆணைப்படி முத்தமிழுக்கு இலக்கணமும் இயற்றிவர். அகஸ்தியர் இயற்றியதை பேரகத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல 12,000 சூத்திரங்கள் இருக்குது. சித்த மருத்துவ முறைய வழங்கியதே நம்ம அகஸ்திய மாமுனிவர் தானா. வடக்குல இருக்கிற இமயமலையும் தெற்குல இருக்கிற பொதிகை மலையும் நம்ம அகஸ்திய மாமுனிவருக்கு ஒண்ணுதான். ஏன்னா அவர் நினைச்ச நேரத்துல அந்த இடத்துல இருப்பாரு. தெய்வங்களுடனும் மன்னர்களோட தொடர்பு படுத்தி அறியப்படுறவர் நம்ம அகஸ்திய மாமுனிவர். சித்த வைத்தியத்திலோட பிதா மகனே நம்ம அகஸ்திய மாமுனிவர் தான். சப்த ரிஷிகள்ல முதன்மையானவரா இருக்கிறாரு. இவரோட தெய்வத்தன்மைக்கும் இவரு அதிசயங்கள் பல செஞ்சிருக்கிறாரு. நம்ம அகஸ்தியரை பத்தி நம்ம சொல்றதுக்கு நமக்கு நாட்கணக்கிலே பத்தாது. நம்மனால தெரிஞ்சது, நம்ம படிச்சது, அதை வகையில சொல்றோம். இதை கேட்குற எல்லா ஆத்மாக்களும் புண்ணியமானது தான். தாரகன் அப்படிங்கிற அசுரன் உலகத்துல இருக்கிற மக்களையெல்லாம் கொடுமைப்படுத்துறான். இந்திரன் அவனை அழிக்கிறதுக்கு வரும்போது இந்திரனும் மித்திரரும் வாயு 3 பேரும் ஒன்னா வர்றாங்க. அப்ப அசுரர்கள் போய் கடலுக்கு அடியில ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்திரன் மித்திரனையும் வாயுவோட வீரியத்திலிருந்து வந்த நம்ம குடமுனியை கூப்பிட்டு அந்த கடல் தண்ணியை குடிக்க சொல்றாரு. நம்ம அகஸ்தியரு கடல் தண்ணியை முழுவதையும் ஒரே முடுக்கா குடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் கடல் கடியில இருந்த அசுரர்களை அழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அகஸ்தியர் ஒரு வயிற்றுல இருந்து எல்லா தண்ணியும் மறுபடியும் கடல்ல விட்டுறாரு. அகஸ்தியரோட சக்தி அபரிமிதமானங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமே போதும். அகஸ்தியர் நீரின் மேல படுத்துக்கிட்டே 12 ஆண்டுகள் கடுந்தவம் செஞ்சிருக்கிறாரு. அதனால அரிய பல சக்திகளை அவர் பெற்றாரு. அவரோட சக்திக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு என்னன்னா, கைலாயத்துல சிவபெருமானுக்கும் பார்வதி அன்னைக்கும் திருமணம் நடக்குது. அதனால உலகத்துல இருக்கிற எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் 33 கோடி தேவர்களும் கைலாயத்தை போய் அடையிறாங்க. பாரம் தாங்காம பூமி வடதிசைய நோக்கி கீழே போகுது, தென் திசை மேல உயர்ந்துருது. எல்லா முனிவர்களும் ரிஷிகர்களும் தேவர்களும் பயப்படுறாங்க. சிவபெருமானு பயப்பட வேண்டான்னு சொல்லிட்டு அகஸ்தியரை கூப்பிட்டு அகஸ்தியரை தென் திசைக்கு போகுமாறு சொல்றாரு. அதுக்கு மற்ற முனிவர்கள் எல்லாம், எப்படி நம்ம இவ்வளோ பேர் இங்க இருக்கும்போது, இத்தனை தெய்வங்கள் இருக்கும்போது ஒரு அகஸ்திய மாமுனி, அது குருமுனி குள்ளையா இருக்கிற ஒரு போனா எப்படி அந்த தென் திசை சமமாகும் அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமானு அவரோட சக்தியை நீங்களே பாருங்கன்னு சொல்லிடுறாரு. அப்ப அகஸ்தியர் சொல்றாரு, ஐயனே, நான் வந்து தென் திசையை போயிட்டேன்னா நான் எப்படி உங்க திருக்கல்யாணத்தை பார்க்கறது அப்படின்னு அகஸ்தியர் கேட்கும்போது அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, திருக்கல்யாண காட்சியை உங்களுக்கு காமிப்போம் அப்படின்னு சொல்லி அகஸ்தியரை தென் திசையை நோக்கி அனுப்புறாரு. அப்படி அகஸ்தியர் வந்து தென் திசையை நோக்கி போகும்போது மேருமலைக்கு அவரை வழிவிடாம விந்திய மலை அகஸ்தியரை தடுக்குது. அவரை அது கூட போரிட்டு அதோட கர்வத்தை தணிச்சு அவர் வர்ற வரைக்கும் விந்திய மலை பணிஞ்சுதான் இருக்கணும், தாழ்ந்துதான் இருக்கணும் அப்படின்னு அதுக்கு கட்டளை இட்டுட்டு போறாரு. அதனால விந்திய மலை அதனால வளராத அது வரைக்கே நிக்குது. ஏன்னா அவர் தென் திசை போனவர் அகஸ்தியர் மீண்டும் வடதிசையை நோக்கி செல்லாததுனால விந்திய மலை உயராத அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அகஸ்திய மாமுனிவர் தென் திசை போனதையும் பூமி சமமாயிருது. சிவபெருமானுக்கும் பார்வதி அன்னைக்கு திருமணம் நடந்துருது. அவரு இன்னும் நம்ம திருமண காட்சியை பார்க்கலையே அப்படின்னு கவலைப்படும் போது அம்மையும் அப்பனும் அகஸ்தியருக்கு தென் திசையில திருமண கோலத்துல காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து அகஸ்தியருக்கு ஆசீர்வாதம் பண்றாரு அப்பா. அகஸ்தியர் அருளு தான் ஆதித்ய கிருதியம் ரிக்வேதத்துல 26 சூக்தங்களை இயற்றி இருக்கிறாரு. ராமருக்கு மனதொடர்ந்து கவலையா இருக்கும்போது ஆதித்ய கிருதியத்தை சொல்லி அது சூரியனை வழிபட வச்சு அவருக்கு சக்தியை ஏற்படுத்தி கொடுத்தவர் நம்ம அகஸ்திய மாமுனி. சுவேதன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் பிணந்தின்னாதான் அவனுக்கு வயிற்று பசியே நிற்கும் அப்படின்னு ஒரு முனிவர்கிட்ட சாபம் பெற்றிருப்பான். அந்த சாபத்தை நம்ம அகஸ்திய மாமுனிவர் போக்கினாரு. இந்திரதுத்மியன் அப்படிங்கிறவன் நம்ம அகஸ்திய மாமுனிவரை வணங்காது கேலி பண்ணதுனால அகஸ்திய மாமுனிவர் அவனை யானையாகும்படி ஜபிக்கிறாரு. அகஸ்தியர் தம் முன்னோர்களுக்காக விதர்ப்ப நாட்டை போய் அடையிறாரு. அங்க அடைஞ்சு அவ அரசரோட மகளான லோபமுத்திரைய திருமணம் செஞ்சு முன்னோர்களோட கடனை தீக்கிறாரு. தென் திசைக்கு வந்த நம்ம அகஸ்திய மாமுனிவர் முருகப்பெருமானோட ஆணைப்படி அகஸ்தியம் அப்படிங்கிற நூலை எழுதுறாரு. ஒரு டைம் இந்திரன் அகஸ்தியரை இந்திர சபைக்கு கூப்பிடுறாப்புல. அதனால அகஸ்தியர் அங்க போகும்போது ஊர்வசி நடனமாடுது. இந்திரனோட மகன் சயந்தனும் ஊர்வசியும் காதலிக்கிறாங்க. ஆனா சபையில ஊர்வசி ஆடிக்கிட்டு இருக்கும்போது சயந்தன் மேல கொண்ட காதலால ரெண்டு பேரும் தன்னிலை மறந்துடுறாங்க.
அகஸ்தியர் கோபம் வந்துடுது. அதனால அவங்க சயந்தனையும் ஊர்வசியும் பூமியில பிறக்கும்படி சாபம் முட்டுறாரு. அதுக்கப்புறம் அவங்க மன்னிப்பு கேட்கும்போது அவங்களுக்கு பாப விமோசனம் கொடுப்பாரு. தென் திசையில அவரு இருந்து தமிழ் இலக்கணங்களெல்லாம் எல்லாத்துக்கும் போதிச்சுக்கிட்டு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊர்ல வாதாபி, வில்வளவன் அப்படிங்கிற ரெண்டு அரக்கர்கள் இருக்கிறாங்க. வில்வளவன் என்ன பண்றான், முனிவர்கள் ரிஷிகள் யார் வந்தாலும் அவங்கள முனிவர் மாதிரி வேஷம் போட்டு கூட்டிக்கிட்டு வந்து அவங்க குடிலில் வர வச்சு அவங்களுக்கு உணவு பரிமாறுவாங்க. அதில் வில்வளவன் முனிவராக வேஷம் போட்டுக்கிட்டு வருவான். வாதாபி ஆடு மாதிரி உருமாறி ஆட்டுக்கறியை சமைச்சு முனிவர்களுக்கு கொடுப்பாங்க. முனிவர்கள் சாப்பிட்டு முடிச்சதையும் இவன் வில்வளவன் என்ன பண்ணுவான், வாதாபி நீ வெளியே வா அப்படின்னா முனிவர்களோட வகுத்திலிருந்து அந்த ஆட்டுல கறியா இருக்கிற வாதாபி வெளியில வருவான். அதனால முனிவர்கள் எல்லாம் வயிறு கிழிஞ்சு செத்து போயிடுவாங்க. அந்த முனிவர்களை ரிஷிகளை இந்த வாதாபியும் வில்வளவனும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால அந்த ஊர்ல ஒரு முனிவர்களும் ரிஷிகளும் இல்லாத மாதிரி ஆயிட்டாங்க. இது எல்லாம் பார்த்து என்ன பண்றதுன்னு தெரியாத முனிவர்கள் அங்க வந்திருக்கிற அகஸ்தியர்கிட்ட போய் சொல்றாங்க. அகஸ்தியர் சரி அவங்கள நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. அதே போல அகஸ்தியர் அங்க வரும்போது அகஸ்தியரை விருந்துக்கு கூப்பிடுறாங்க வில்வளவனும் வாதாபியும். அதே போல வாதாபி ஆடா மாறி ஆட்டுக்கறியை சமைச்சு வில்வளவன் கொடுப்பான். நம்ம அகஸ்திய மாமுனிவர் சாப்பிட்டுருவாரு. வில்வளவன் என்ன பண்ணுவான், அகஸ்தியர் சாப்பிட்ட பிறகு வாதாபி நீ வா அப்படிங்கும்போது அகஸ்தியர் என்ன பண்ணுவாரு, அவர் வயிறை நீவி வாதபோ ஜீரணவோ பவ அப்படின்னு சொல்லுவாரு. அப்படியே வாதாபி ஜீரணமாயிருவான். இவன் வில்வளவன் எத்தனை கூப்பிட்டும் வாதாபி வராதனால நம்ம அகஸ்திய மாமுனிவரை அவன் கொல்ல போகும்போது அகஸ்தியரோட தடி அவனை அடிச்சு விரட்டிரும். அந்த ஊர் மக்களும் முனிவர்களும் அந்த அரக்கர்கிட்ட இருந்து தப்பிச்சாங்க. அகஸ்திய மாமுனிவருக்கு எல்லாரும் நன்றி சொல்லுவாங்க. அகஸ்தியரோட கமண்டலத்துல கங்கை நீர் இருக்கும். அவர் சிவபூஜை செய்யறதுக்காக கமண்டலத்திலிருந்து கங்கை நீரை எடுத்துக்கிட்டு பூஜை செய்யறதுக்கு போகும்போது நாரதர் தென் திசையில தண்ணி இல்லாத இருக்கு, எல்லா மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு விநாயகர்கிட்ட போயிட்டு ரிக்வஸ்ட் பண்ணுவாப்புல. என்னன்னா, கமண்டலத்துல இருக்கிற தண்ணீரை கமுத்து விட்டுட்டா இங்க தென் திசையில தண்ணி பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லும்போது விநாயக பெருமானும் ஓகேன்னு சொல்லிட்டு காக ரூபம் எடுத்து போறாரு. அகஸ்திய மாமுனிவர் உட்கார்ந்து பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது காக்கா கமண்டலத்துல போய் உட்காரும் போது இவர் அந்த காக்காய சூ சூ தூரம் முடுக்குவாரு. ஆனா காக்கா கமுத்து விட்டுரும். அப்ப அவருக்கு கோவம் வந்துடும், நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு போய் காக்காய விரட்ட போகும்போது போய் தலையில ஒரு கொட்டு வச்சிருவாரு. அப்ப பார்த்தா விநாயக பெருமான் உருவெடுத்துருவாரு. விநாயக பெருமானே இது என்ன விளையாட்டு அப்படின்னு அகஸ்திய மாமுனிவர் கேட்பாரு. இல்ல, தென் திசையில தண்ணி பஞ்சமா இருக்கு, மக்களுக்காக தான் நீங்க கமண்டலத்திலிருந்து கங்கை நீரை இங்க வர வச்சோம் அப்படிங்கும்போது அந்த கங்கை நீர் தான் தலை காவேரியா இது வரைக்கும் வற்றாத ஆறா காவேரி ஆறு அகஸ்திய மாமுனிவர்னால தான் உருவானது. விநாயக பெருமானு கமண்டலத்திலிருந்து கவுத்து விட்ட தண்ணி தான் காவேரி ஆறு. இன்னொரு தடவை இலங்கையாட மன்னன் ராவணன் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அவரு இசையில சிறந்தவர் அப்படின்னு. ராவணன் எப்பவுமே கர்வமா இருப்பாப்புல, யாரும் அவரால் ஜெயிக்க முடியாதுன்னு, சிவபூஜை செய்யறதுக்கு அவரை தவிர்த்து யாரும் செய்யக்கூடாதுன்னு தடையா இருக்கும்போது அகஸ்தியர்கிட்ட சொல்லும் போது அகஸ்தியர் ராவணன் கூட இசையில போரிட்டு ஜெயிச்சு முனிவர்கள் சிவபூஜை செய்யறதுக்கு அவர் வழிவகுத்து கொடுப்பாரு. எல்லா முனிவர்களும் அகஸ்தியருக்கு நன்றி சொல்லுவாங்க. நம்ம அகஸ்திய மாமுனிவரே புதுச்சேரிக்கு பக்கத்துல இருக்கிற உழவர்கரையில ஆசிரமம் அமைச்சு வேதபுரி பல்கலைக்கழகத்துல தமிழை அவர் கற்பிச்சாரு. அவர் தங்கியிருந்த இடத்துக்கு அகத்தீஸ்வரம் அப்படின்னு பேரு. அந்த இடத்துல இப்ப பெரிய சிவபெருமான் கோயிலு கட்டியிருக்காங்க. அந்த கோயிலுக்கு அகத்தீஸ்வரமுடையார் கோயிலு அப்படின்னு பேரு. நம்ம சித்தரா விளங்கிய நம்ம அகஸ்தியரை பற்றி அகஸ்தியர் காவியம் 12,000 வாயிலா நிறைய கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம அகஸ்திய மாமுனிவர் சித்த வைத்தியத்துக்கு செஞ்ச பணி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பல நோய்களுக்கும் மருத்துவ சந்தேகங்களுக்கும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தெளிவா விளக்கத்தாட அவர் எழுதி கொடுத்திருக்கிறாரு. அவரோட பேர்ல வெளியான சமரச நிலை ஞானம் அப்படிங்கிற நூலுல நம்மளோட உடம்புல உள்ள முக்கியமான நரம்பு முடிச்சுகளை பற்றியும் விளக்கமா சொல்லி இருக்கிறாரு. அகஸ்தியர் 5 சாஸ்திரங்கள் என்னும் நூலுல 18 வகையான மனநோயையும் அதுக்கான மருந்தையும் அவரு குறிப்பிட்டு வச்சிருக்கிறாரு. அகஸ்திய மாமுனிவர் காவிரி ஆற்றின் மையம் அப்படின்னு சொல்ற இடமா நட்டாட்டீஸ்வரர் கோயில காவிரி ஆற்றார் நடுப்பகுதியில அமைச்சிருக்கிறாரு. அற்புதமான ஒரு கோயிலை கட்டி இருக்கிறாரு.
இது தலைக்காவேரியிலிருந்து கடலை கலக்கிறோம் காவிரி இருக்கு, தண்ணி இருக்கு இல்லையா, அதுக்கு ரெண்டுக்கும் நடு மத்தியமா சரியான மைய பகுதியை கட்டியிருக்கிறாரு. இதுக்கு காவிரியின் நாபியா சொல்றாங்க. நட்டாட்டீஸ்வரர் அகத்தியர் பிரதிஷ்டை செஞ்ச லிங்கம் அந்த நாளுல சில பாரம்பரிய கலவைகளை மணலாட குழைச்சு செய்யப்பட்டது. அந்த மணல் லிங்கம் இன்னமும் உறுதியான கட்டமைப்புடன் அப்படியே இருக்கு. 6000 ஆண்டு பழமையானதுனாலும் நேத்து செஞ்ச மாதிரியே அந்த லிங்கம் அப்படியே இருக்குது. ஆனா அதோட உறுதியும் பவரும் அளவிட முடியாததா இருக்கு. இப்ப வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளா நம்ம காவிரி ஆறு அதே மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அதை நம்பி லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அகஸ்திய மாமுனிவர்னாலதான் நமக்கு காவிரி ஆறே கிடைச்சிச்சு. விநாயக பெருமானோட ஆசீர்வாதத்தாலையும் நமக்கு கிடைச்சிச்சு. இந்த நட்டாட்டீஸ்வரர் கோயில்ல அகஸ்திய மாமுனிவர் தன்னோட சக்திய சூட்சுமமான உடலை அந்த இடத்துல விட்டுட்டாதாவும் நம்பப்படுது. அவரு தனது மன உடலை அல்லது மனோமய கோஷத்தை மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற சதுரகிரி மலையில விட்டுட்டதாகவும், முருகப்பெருமானோட உதவியாட அவர் தனது ஸ்தூல உடலை சிவன் இருந்த கைலாயத்துக்கு கொண்டு போய் அங்கேயே விட்டுத்தாவும் புராணங்கள் சொல்லுது, நம்பப்படுது எல்லா மக்களாலையும். இது ஒரு அற்புதமான சித்தர்னா நம்ம அகஸ்திய மாமுனிவர் தான் முதன்மையான சித்தர். இது கடக ராசியில ஆயிலி நட்சத்திரத்துல அவர் பிறந்ததுனால எல்லா கடகராசி ஆயிலி நட்சத்திரத்து மக்களுக்கும் இவரு குருவா இருக்கிறாரு. கடகராசி ஆயிலி நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாரும் நம்ம அகஸ்திய மாமுனிவரை வழிபாடு பண்ணுனா அவங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். அகஸ்திய பெருமானை நம்ம எப்படி பூஜை பண்றது அப்படின்னா, உடம்ப நம்ம தூய்மையான மனதாட குளிச்சுட்டு சிறு பலகையில மஞ்சளை போட்டு மெழுகி அதுல ஒரு சின்னதா கோலம் போட்டு மஞ்சள் பலகை மேல நம்ம அகஸ்திய மாமுனிவரோட படத்தை வச்சு அதுக்கு முன்னாடி மஞ்சள், குங்குமம், திருநீர் எல்லாம் வச்சு அந்த அகஸ்திய மாமுனிவர் படத்துக்கு பூ அலங்காரம் செஞ்சு குத்து விளக்குல இருமுகம் தீபம் ஏற்றி வைக்கணும். படத்துக்கு முன்னாடி நீங்கள் பித்தளையிலையோ செம்புலையோ இல்லாட்டி வெள்ளி சொம்பால சுத்தமான தண்ணீரை நீங்கள் நிரப்பி வைக்கணும். வச்சுட்டு அகஸ்தியருக்கு நீங்கள் பூஜை பண்ணிட்டு மனமாற கண் மூடி இந்த மந்திரத்தை சொல்லணும். என்னன்னா, 5 இலக்கணம் தந்த அகஸ்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் அப்படின்னு அவருக்கு வழிபாடு பண்ணணும். வில்வம், துளசி, கதிர்பச்சை, விபூதி, பச்சை போன்ற பச்சிலைகளை கொண்டு நம்ம அர்ச்சிக்கணும் தலை வகைகளால். அவருக்கு 16 விதமான போற்றிகள் இருக்குது. தேவாதி தேவர்களை காத்தவரே போற்றி, சிவசக்தி திருமண தரிசனம் கண்டவரே போற்றி, தென் திசை வடதிசையை சமப்படுத்தியவரே போற்றி, விந்திய மலையின் அகந்தையை போக்கியவரே போற்றி, கும்பத்தில் இருந்த குருமுனியே போற்றி, சித்த வைத்திய சிகரமே போற்றி, சுவேதனின் சாபம் தீர்த்தவரே போற்றி, இசைஞான ஜோதியே போற்றி, உலோப முத்திரையின் பதியே போற்றி, காவிரி தந்த கருணையே போற்றி, அகஸ்தியம் தந்த அருளே போற்றி, ராமபிரானுக்கு சிவகீதை அருளியவரே போற்றி, அசுரர்களை அழித்தவரே போற்றி, அருமருந்துகளை அறிந்தவரே போற்றி, இசையால் ராவணனை வென்றவரே போற்றி, இன்னல்கள் போக்கி இன்பம் தரும் அகஸ்திய பெருமானே போற்றி போற்றி. இப்படின்னு நீங்க 16 போற்றிகளை அகஸ்திய மாமுனிவரை சொல்லி வழிபாடு பண்ணணும். அகஸ்திய மாமுனிவருக்கு இளம் பச்சை நிறத்துல துணி அணிவிக்கணும். பஞ்சாமிர்தம், பழம், சக்கரை பொங்கல், இளநீர் இதாட புதன்கிழமை பூஜை செய்யும் போது அகஸ்திய மாமுனிவருக்கு இளம் பச்சை நிறத்துல வஸ்திரம் அணிவிக்கணும்னா நீங்க வாங்கி அவர் படத்துக்கு கீழே கீழே வச்சிடலாம். பஞ்சாமிர்தம், பழம், சக்கரை பொங்கல், இளநீர் இதாட ஏதோ ஒன்றுனாச்சும் அவர் போட்டோவுக்கு முன்னாடி வச்சுட்டு புதன்கிழமை பூஜை செய்யுங்க. இந்த பூஜையெல்லாம் செஞ்ச பிறகு நிறைவா ஓம் ஸ்ரீ அகஸ்திய முனிவரே போற்றி, ஓம் ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவரே போற்றி, ஓம் ஸ்ரீ அகஸ்திய முனிவரே போற்றி அப்படின்னாலும் சரி, ஓம் ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவரே போற்றி போற்றி அப்படின்னு நீங்கள் 108 முறை மனசு தூய்மையாக ஒரே எண்ணத்தாட நீங்கள் சொல்லி தீபாராதனை காமிக்கணும். அப்படி காமிச்சா அகஸ்திய மாமுனிவரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுக்கு எப்போதும் கூட உறுதுணையாக இருப்பார். அகஸ்திய மாமுனிவரை பூஜை பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, இசையிலும் கவிதையிலும் மேன்மை கிடைக்கும், கல்வி தடை நீங்கும், புத பகவானால உண்டான தோஷம் விலகும், முன்வினை பாவம் போகும், பித்ரு சாபம் நீங்கி பித்ருக்களோட ஆசி நமக்கு கிடைக்கும், பேரும் புகழும் மதிப்பும் தேடி வரும், பூர்வீக சொத்து உங்களுக்கு வராத தடைப்பட்டு இருந்துச்சுன்னா அது வரும், சகல விதமான நோய்களும் தீரும், குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். அகஸ்திய மாமுனிவரை வழிபாடு பண்றதுன்னா புதன்கிழமை நம்ம சொன்ன மாதிரி வழிபாடு பண்ணணும். இது அகஸ்திய மாமுனிவரை வழிபாடு பண்ற முறை. அகஸ்திய மாமுனிவர் 24 நூல்களை எழுதியிருக்கிறாரு. அகஸ்தியருக்கு மாணவர்கள் பாருங்க, 12 மாணவர்கள் இருந்திருக்காங்க. அதங்க கோட்டு ஆசான், துராலிங்கன், செம்புன்சுவே, வையாபிகன், வாய்பிகன், பணம்பாரன், கலாரம்பமன், அனவினயன், பெரிய காக்கை பாடினி, நந்தத்தன், சிகண்டி, தொல்காப்பியன். இப்படி 12 பேரு அகஸ்தியரோட மாணவர்களா இருந்திருக்காங்க. அகஸ்திய மாமுனிவரோட மாணவர்கள் 12 பேரும் சேர்ந்து பன்னிரு படலம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காங்க. இது புறம்பொருள் வெண்பாவுல குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம அகஸ்திய மாமுனிவரோட சிறப்பு பெயர்கள்: தமிழ் முனிவர், தமிழ் இலக்கணத்தை அருளியதால; மாதவ முனிவர்னா அதிக தவம் செஞ்சதுனால; மாமுனினா பெரிய முனிவர் அப்படிங்கிற பொருள்னால; குருமுனினா முனிவர்களுக்கெல்லாம் குருவானவர் அப்படிங்கிறதுனால குருமுனி; திருமுனினா உயர்வுக்குரியவர்னு பேரு. முதல் சித்தர்னா 18 சித்தர்களை முதன்மையானவர். பொதிகை முனிவர் அப்படின்னா பொதிகை மலையில வாழ்ந்ததுனால பொதிகை முனி. சாம்ப முனினா சாம்பல்ல இருந்து வந்ததுனால, அந்த அசுரனை சாம்பலாக்குனதுனால சாம்ப முனி. அமர முனிவர்னா இன்று வரைக்கும் நாம அகஸ்தியரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம், அதனாலதான் அவருக்கு சாவே கிடையாது, அமரமுனி. பொதியவரை முனிவர்னா பொதிகை மலை. குடமுனினா குடத்திலிருந்து பிறந்தவர். இப்படி நம்ம அகஸ்திய மாமுனிவருக்கு இவ்வளவு சிறப்பு பெயர்கள் இருக்கு. நம்ம அகஸ்திய மாமுனிவர் தெய்வங்களை போல கெட்டவர்களையும் தீயவர்களையும் அழிச்சிருக்கிறாரு. கூப்பிட்ட குரலுக்கு நம்ம அகஸ்திய மாமுனிவர் ஒரு முகமா ஒரு மனதாட நீங்க வழிபாடு பண்ணுனீங்கன்னா அகஸ்திய முனிவர் எப்போதும் நல்லவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க நம்ம அகஸ்திய மாமுனிவரோட வரலாறை நம்ம சொல்ல வச்ச நம்ம அப்பன் ஈசன் பாதத்திலேயே அகஸ்திய மாமுனிவர் புராணத்தை ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.